மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் கேட்பாரு. நம்மளும் நீங்களும் கேட்டிருக்கிறோமா ஏதாவது அல்லாட்ட? யாருங்க கேட்பா? மூசா கலீம்லா, இஸ்லியவனும் கலீம்லா பன் கயே. இதனாலேயே கேட்டு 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 அவருக்கு அல்லாஹ்வுடைய கலீமுல்லா, அல்லாஹ் சே பாத் கர்னே வாலா பன் கயே. நம்ம கேட்காம இருக்க இன்னும் அல்லாட்ட பேசாம இருக்காதான். பேசுவோமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாட்டையும் அல்லாட்ட தனிமையில நிறைய பேசுங்க. குழந்தைகள் சாலிஹீன்கள் ஆயிடுவாங்க, நல்லவர்களாக உருவாகுவாங்க. உங்க அத்தா அம்மாவுக்காக அழுகுவான். அல்லாட்ட தனிமையில அல்லாட்ட பேசுங்க. இப்ப அல்லாட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மேரே ஜன்னத் மே கோன் மேரா சாத்தி ரஹேகா, சொர்க்கத்துல என்ன கூட்டாளி யாரு? சொர்க்கத்துல இது ரொம்ப அவசியமா இருக்குதுங்கிறீங்களா? பாருங்க என்ன நடக்குதுன்னு. சொர்க்கத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டாங்க, வம்பே ஆயிடுச்சு, அல்லாவுக்கும் ஒண்ணும் செய்ய முடியாது. சரி போப்பா அப்புறம் சொல்றதுனால வழி ஆகாதாங்க. சொன்னாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் விடவும் மாட்டார், எப்படி சொல்லி ஆகணும். இப்ப அல்லாஹ் சொல்ற, இந்த நகரத்துக்கு இந்த இடத்துக்கு போ, ஒரு கிட்ட கறிக்கடை வச்சிருக்கிறாரு, அவர் தான் உனக்கு சொர்க்கத்துல கூட்டாளி. எந்த இடத்துல போகணும்? ஒரு கறி கடைக்கு போகணும். நம்மளும் போனோம்லங்க கறி கடைக்கு போய் என்னங்க வைக்கிறான்னு பார்த்துக்கிட்டே பயந்துக்கிட்டே இருக்கிறது. அவன் விற்கிறது என்னமோ அல்லாவுக்கு அவனுக்கு தான் தெரியும். அல்லாஹ் அல்லான்னு போறது, அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஹிதாயத்து நசீபாக்குவான். நாங்க இவர் அங்க தேடி கண்டுபிடிச்சு அந்த கிராமத்துக்கு போய் அந்த கடையில போயிட்டார். கடையில பார்த்தா அப்படி இப்படின்னு அதை இதை பேசி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு பயந்துட்டாங்க, இது கைசார அமார ஜன்னத் மாயகா, இவன் எப்படி நம்ம சொர்க்கத்துல வருது, இப்படிலே இருக்கிறாங்க அப்படின்னு. இருந்தாலும் யார் சொல்லிட்டா? ஜல்ல ஜலாலஹு போல போய் அல்லாஹ் சொல்லிட்டான். சபர் சார் எங்கே பொறுமையா இருப்போம் இருந்தாங்க. வியாபாரம் எல்லாம் முடிஞ்சு, வியாபாரம் முடிஞ்சு கடைசியில மிஞ்சின அந்த கொஞ்சோண்டு கொழுப்பும் கொஞ்சோண்டு எலும்பு அதெல்லாம் அள்ளிக்கிட்டா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போனா, வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுல மாடாக்குல ஒரு கூடையில அவங்க அம்மாவை மாட்டி வச்சிருக்கிறார். எதுல இருக்கிறாரு? அவ்வளவு வயசாகி கூனி குறுகி போயிட்டாங்க, அதுல மாட்டி வச்சிருக்கிறாரு. எடுத்துட்டு வந்து அதை கொஞ்சோண்டு போட்டு சூப்பாக்கி சோறை குழப்பி என்ன செய்யறாரு? தாய்க்கு என்னங்க செய்யறாரு? என்னைக்கா இன்னைக்கு தாயெல்லாம் இருக்கிறவங்க ஊட்டி விட்டோமா? பை ஒண்ணு சொல்றேன், நல்லா விளங்கிக்குங்க. இந்த நேரத்துல இந்த காலத்துல யாரெல்லாம் தாய் தந்தைகளோடு இருக்கிறீங்களோ பெரும் பாக்கியசாலிகள் நீங்க தான். துவா செய்யுங்க, இன்னும் கொஞ்சம் காலம் அவங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு பரக்கத்து. எப்பதான் போகும் தெரியல. அல்லாஹ் அக்பர். பரக்கத்தை எவ்வளவு வேகமா துரத்துறோம் பாத்தீங்களா? உன்னுடைய சொர்க்க நரகத்தை எவ்வளவு வேகமா வீட்டுல இருந்து அனுப்புறேன்னு நினைக்கிற பாத்தியா? உள்ளங்களை சீர் செய்யுங்க, அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்க. சோறு எல்லாம் குழப்பி கொடுத்துட்டு மேல உட்கார் மாட்டி வச்சுட்டு அவரும் தூங்கிட்டாரு. மூசா அலைஹிஸ்ஸலாமும் கொஞ்சம் கொடுத்துட்டாரு, அவரும் சாப்பிட்டாரு, படுத்துட்டாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் தூக்கமா வரல. என்ன கைசா ஆம்னா, இவன் எப்படி நமக்கு, இவன் எப்படி நமக்கு பார்த்துக்கிட்டே இருந்தா ராத்திரியில அப்படியே ஒரே சத்தமா இருக்கு. ஏதோ தொழுகிறான்னு பார்த்தா இவன் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறான். நம்ம பத்திர விட்டு தூங்குவோம்ல, அது மாதிரி அந்த ஆள் தூங்குறான். அவன் கறி கடைக்காரன் என்ன செய்வான்? தூங்குறான். அல்லாஹ் அக்பர் பாங் சொல்லுது. அமர சகா ரங்கா சகா அவங்க ஐசா சோத்தா எக்தம் சோத்தா ஒரே ஏரியா தூங்குறான். சுப்பு போச்சு, தஹஜ்ஜத் போச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சிட்டார், தஹஜ்ஜத் தொழுவான் போல தெரியுது, அதனால அல்லாஹ் நம்மளோட ஒட்டி விட்டுருக்கான். இந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது.